எப்பயுமே தேர்தல் வந்துச்சுன்னா கண்டிப்பாக ஆளுங்கட்சிக்கும் பாதகமாக இருக்கும், எதிர்கட்சிக்கும் பாதகமாக இருக்கும். ஆளுங்கட்சிக்கும் சாதகமாக இருக்கும், எதிர்கட்சிக்கும் சாதகமாக இருக்கும். இதுதான் இந்திய தேர்தல் நடைமுறையோட ஒரு வழக்கமாக இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு அரசாங்கம் அப்படிங்கிறது அஞ்சு வருஷம் ஆட்சி செய்யக்கூடியவங்க. அந்த அஞ்சு வருஷத்தில் என்னென்ன திட்டங்கள் செஞ்சுருக்காங்க, அதனால் மக்கள் பயனடைந்திருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறத வந்து முழுவதுமாக அனலைஸ் பண்ணி மக்களோட தீர்ப்பை, மக்களோட ஓட்டை பதிவு செய்கிறது வந்து ஒவ்வொரு வருஷம் வந்து மே மாதம் தேர்தல் நடக்குது. அதாவது அஞ்சு வருஷத்துக்கு ஒரு டைம் நடக்குது. அது எம்எல்ஏ எலெக்ஷனாக இருக்கலாம், எம்பி எலெக்ஷனாக இருக்கலாம், எதாக இருந்தாலும் அஞ்சு வருஷம் ஒரு டைம் நடக்குது. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஒரு அரசாங்கம் சிறப்பாக ஒரு நாலு வருஷம் ஆட்சி செஞ்சுருக்காங்க, நாலரை வருஷம் ஆட்சி செஞ்சுருக்காங்க அப்படின்னாலும் அந்த கடைசி ஆறு மாதம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. யாராக இருந்தாலும், எந்த அரசாக இருந்தாலும், அது மத்திய அரசாகவும் இருக்கலாம், மாநில அரசாகவும் இருக்கலாம். ஆனால் அவங்களுக்கு வந்து முக்கியமானது அந்த கடைசி ஆறு மாதங்கள். அந்த ஆறு மாதங்களில் மக்கள் பொதுவாக நடைமுறையில் உள்ள நலத்திட்ட உதவிகள், அதனோட பயன்கள் யார் யாருக்கு சென்று சேர்ந்திருக்கு, யார் யாருக்கு சென்று சேரலை அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணி தான் மக்கள் முடிவெடுத்து வாக்களிக்கிறாங்க. காலங்காலமாக இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மக்களவைத் தேர்தல் நடைபெற போகுது. இந்தியா முழுக்க தேர்தல் ஏழு கட்டங்களில் அறி நடக்க போகுது. கூடிய விரைவில் தேர்தல் கமிஷன் இதுக்குண்டான அறிவிப்பை வெளியிட போகிறாங்க. இதில் வந்து முக்கியமாக மேற்கு வங்கம், தமிழ்நாடு, தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம், அதே போல் கேரளா போன்ற பல தென் மா மாநிலங்களில் வந்து bjp க்கு எதிரான எதிர்ப்பலை தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலும் இதே நிலை தொடருமா அல்லது bjp தோத்துருமா, காங்கிரஸ் ஆட்சியை பிடிக்குமா? ஏன்னா தொடர்ந்து பத்து ஆண்டுகளாக வந்து bjp ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கு. மக்கள் நிறைய பேருக்கு போர் அடிச்சிருச்சு. அவங்க செய்கிற செயல் திட்டங்கள், சட்ட திட்டங்கள் நடைமுறைப்படுத்துறதுல சிக்கல்கள், இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மத கலவரங்கள், ஒரு மாநிலத்திற்கும் இன்னொரு மாநிலத்திற்கும் இடையே நடக்கக்கூடிய சண்டைகள், இதிலெல்லாம் வந்து நடுநிலைமை, அதே போல் விளையாட்டு வீரர்களுடைய பாகுபாடு, விளையாட்டு வீரர்களுடைய பாலியல் சீண்டல்கள், போட்டி பொறாமை கொண்ட தொழிலதிபர்கள் சிலருக்கு ஆதரவு, சிலருக்கு வந்து எதிர்ப்பு போன்ற பல சூழ்நிலைகளில் வந்து bjp அரசாங்கம் ரொம்ப கொடுமையாக நடுநிலைமை தவறி தீய வழியில் நடந்திருக்காங்க அப்படிங்கிறது கண்கூடாக நமக்கு தெரிய வருது. அப்படி இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மா மக்களவை தேர்தலில் கண்டிப்பாக bjp தோற்றுரும், காங்கிரஸ் மீண்டும் ஆட்சிக்கு வந்துடும், அல்லது கூட்டணி கட்சிகள், இந்தியா கூட்டணி கட்சிகளில் ஒரு கட்சி தலைவர் வந்து கண்டிப்பாக இந்திய பிரதமராக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி பரவலான கருத்து இருக்குது. ஆனால் இதெல்லாம் நம்ம சாதாரணமாக எடுத்துக்க முடியாது. இந்திய அரசியல் அப்படிங்கிறது, இந்திய வாக்குரிமை, இந்திய மக்களோட மனநிலை அப்படிங்கிறது ஒரு சிக்கலானது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, பல வெளிநாடுகளில் வந்து வாக்களிக்கும் போது ஒன்று எதிர்ப்பலை இருக்கும், இல்லைன்னா ஆதரவலை இருக்கும். ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பன்மு பன்மடங்கு, அதாவது பன்முகத்தன்மை கொண்ட மக்கள் வந்து இந்தியாவில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அரிசி சாப்பிட்றவங்க இருக்காங்க, கோதுமை சாப்பிட்றவங்க இருக்காங்க, சப்பாத்தி சாப்பிட்றவங்க இருக்காங்க, இட்லி சாப்பிட்றவங்க இருக்காங்க. இப்படி பலதரப்பட்ட மக்கள் இந்தியாவில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தர் தமிழ் பேசுகிறாரு, ஒரு இங்கிலீஷ் பேசுகிறாரு, ஒருத்தர் தெலுங்கு பேசுகிறாரு, ஒருத்தர் ஆந்திரா பேசுகிறாரு, ஒருத்தர் பெங்காலி பேசுகிறாரு, ஒருத்தர் கொங்கணி பேசுகிறாரு, ஒருத்தர் பீகாரி பேசுகிறாரு, ஒருத்தர் குஜராத்தி பேசுகிறாரு. ஸோ பலதரப்பட்ட மக்களையும் பல்வேறு வகையான சமூக நலன் கொண்ட இருப்பிடங்களையும் கொண்ட இந்தியா வந்து ஒரு புரிந்து கொள்ளக்கூடிய புரிந்து கொள்ள முடியாத ஒரு சிக்கலான அமைப்பை கொண்டது. இது உலக நாடுகளிலே வியப்புக்குண்டான ஒரு விஷயமா இருக்குது. இந்த சூழ்நிலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் கண்டிப்பாக bjp மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்தியா சுடுகாடாயிரும், இந்தியா விற்பனை செய்யப்பட்டுவிடும், இந்தியா ஒரு முக்கியமான தொழிலதிபரான அடகு வைக்கப்பட்டுவிடும் அப்படின்னு பல்வேறு குற்றச்சாட்டுகள் நிலவி இருக்கு. இதெல்லாம் வந்து எப்படி ஆளுங்கட்சி எதிர் எதிர்கொள்ள போகிறாங்க, அல்லது ஆளுங்கட்சிகள் இதற்கெல்லாம் சமாளிக்கிறது என்ன வகையான திட்டங்கள் வச்சுருக்காங்க, அல்லது ஆளுங்கட்சி தொடர்ந்து மூன்றாவது முறையாக வெற்றி பெற்று இந்தியாவை ஆட்சி செய்வாங்களா? இப்படி பலதரப்பட்ட கேள்விகள் ஒவ்வொரு மண்ணிலையும் இருக்குது. எனக்கு இருக்குது, உங்களுக்கு இருக்குது, எல்லாத்துக்குமே இருக்குது. ஆனால் இதுக்கெல்லாம் விடை தெரியணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் மே மாதம் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா இந்திய மக்களோட மனநிலையை வந்து அவ்வளோ சீக்கிரம் நம்ம அனலைஸ் பண்ண முடியாது. ஒரு நபர்கிட்ட போய் நம்ம கருத்து கணிப்பு நினச்சோன்னா அவர் காங்கிரஸ் போகிறேன்னு சொல்லுவார், அடுத்த நாள் போயிட்டீங்கன்னா bjp போகிறேன்னு சொல்லுவார், அடுத்த நாளுக்கு போ போய் கேட்டிங்கன்னா நான் சீமானுக்கு போகிறேன்னு சொல்லுவார், அடுத்த நாள் போய் கேட்டிங்கன்னா நீங்கள் திமுகவுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லுவார், அடுத்த நாள் போய் கேட்டிங்கன்னா நான் அதிமுக போகிறேன்னு சொல்லுவார், அடுத்த நாள் போயிட்டீங்கன்னா நான் மக்கள் நீதி மைய கட்சிக்கு தான் ஓட்டு போட போகிறேன்னு சொல்கிறாரு, அடுத்த நாள் கழிச்சு நீங்கள் போனால் நான் வி கே சசிகலாவுக்கு போகிறேன் அப்படிம்பாரு, அடுத்த நாள் கழிச்சு போய் பார்த்தீங்கன்னா நான் ஓ பன்னீர்செல்வத்துக்கு தான் ஓட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லுவார், அடுத்த நாள் போய் பார்த்தீங்கன்னா நான் காங்கிரஸ் கட்சிக்கு தான் போடுவேன் அப்படின்னு சொல்லுவார், அடுத்த நாள் போய் நீ அவர்கிட்டயே கேட்டிங்கன்னா கருத்து கணிப்பு கேட்டிங்கன்னா நான் பார்வர்ட் பிளாக் கட்சி கார்த்திக்கு தான் போடுவேன் அப்படிம்பாரு. ஸோ பலதரட்ட பலதரப்பட்ட மக்களையும் பல்வேறு வகை வகையான மனோநிலையும் கொண்ட இந்திய மக்கள் இருக்கிறாங்க. இந்திய அரசியலமைப்பு ஒரு புரிந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு புரிந்து கொள்ள புரிந்து கொள்ள முடியாத ஒரு சிக்கலான புதிரை விடுவிக்க முடியாத ஒரு கஷ்டமான மனநிலையை கொண்ட மக்களாக தான் இந்திய மக்கள் இருந்திருக்காங்க. இந்த சூழ்நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் கண்டிப்பாக bjp வெற்றி பெறுமா, இல்லை தோல்வியை தழுவுமா, அல்லது இந்திய அரசியலிருந்தே bjp துடை தெரியப்படுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தால் பார்க்கணும். எனக்கும் அவ்வளோதான் இருக்குது, உங்களுக்கும் அவ்வளோ இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற பல முக்கியமான வீடியோக்களையும் பல சமூக சிந்தனையை சீண்டி சிதறி கிளர்த்தெழுந்தக்கூடிய சமூக பிரச்சனைகளை அலசி ஆராயக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து வரணும்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. Thank you friends.